வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டிஜிட்டல் சட்டங்களை மீறிய அமெரிக்க நிறுவனங்கள் குற்றம் சுமத்திய ஐரோப்பிய ஆணையம். போப் பிரான்சிஸ்க்கு குவியும் கடிதங்கள். ஜெர்மனியில் அதிகரிக்கும் உணவு விலைகள், கவலையில் மக்கள். சுவிட்சர்லாந்தில் சுகாதார காப்பீட்டாளர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். துருக்கியில் ஆர்ப்பாட்டம், இஸ்தான்புல் மேயர் கைது செய்யப்பட்டதால் பதற்றம். பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையம் மூடல். ரஷ்ய விமான தளத்தை தாக்கி அழித்த உக்ரைன். இனி விரிவான செய்திகள். டிஜிட்டல் சட்டங்களை மீறிய அமெரிக்க நிறுவனங்கள் குற்றம் சுமத்திய ஐரோப்பிய ஆணையம். இரண்டு அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களான ஆப்பிள் மற்றும் கூகுள் ஆகியவை டிஜிட்டல் சட்டங்களை மீறியதாக ஐரோப்பிய ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. இது டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையே ஏற்கனவே உள்ள விரிசலை மேலும் அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு நிறுவனங்கள் மீது அமெரிக்கா அதிக வரிகளை விதிக்கும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் பல சந்தர்ப்பங்களில் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக கூகுள் மற்றும் ஆப்பிள் நிறுவனங்கள் ஐரோப்பிய டிஜிட்டல் சட்டங்களை மீறியதாக ஐரோப்பிய ஒன்றியம் குற்றம் சாட்டியது. அதன்படி அவர்கள் தங்கள் ஆண்டு வருமானத்தில் பத்து சதவீதத்தை அபராதமாக செலுத்த வேண்டும். கடந்த ஆண்டு ஆப்பிள் நிறுவனம் முன்னூற்று தொன்னூற்றோரு பில்லியன் டாலர் வருவாய் ஈட்டியது. ஐரோப்பிய ஒன்றிய விதிமுறைகளின் கீழ் அவர்களுக்கு சுமார் எண்பது பில்லியன் டாலர் அபராதம் விதிக்கப்படும் என நம்பப்படுகிறது. போப் பிரான்சிஸுக்கு குவியும் கடிதங்கள். போப் பிரான்சிஸுக்கு குணமடைய வேண்டி மக்கள் அன்பு கடிதங்கள் குவிந்து வருவதாகவும் அதிகளவிலான கடிதங்கள் பிள்ளைகளிடமிருந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்கும் போப் பிரான்சிஸ் கடந்த மாதத்திலிருந்து மருத்துவமனையில் இருக்கிறார். வெவ்வேறு அளவுகள், நிறங்களில் கடிதங்கள் அனுப்பப்படுகின்றன. மருத்துவமனையில் இருக்கும் போப்பிற்கு பிள்ளைகள் கடிதங்களையும் ஓவியங்களையும் அனுப்புகின்றனர். ஒவ்வொரு நாளும் கடிதங்கள் வருவதாக அவற்றை கையாளும் அஞ்சல் நிலையம் கூறியது. வாரத்திற்கு சராசரியாக நூற்று ஐம்பது அன்பு மடல்களாகும். ஒவ்வொரு நாளும் ஜெமலி மருத்துவமனையில் வேன் ஒன்றை அனுப்புகிறது. அது போப்பிற்கும் வத்திக்கானுக்கும் எழுதப்பட்ட கடிதங்களை பெற்று வருகிறது. போப் இரவில் சுவாச கருவி பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டதாக வத்திக்கான் அண்மையில் தெரிவித்தது. அவருடைய உடல் நலம் தொடர்ந்து முன்னேற்றம் காணும் என்று அவருடைய மருத்துவர்கள் நம்பிக்கை வெளியிட்டனர். ஜெர்மனியில் அதிகரிக்கும் உணவு விலைகள், கவலையில் மக்கள். ஜெர்மனியில் இந்த ஆண்டு உணவு விலைகள் மீண்டும் உயரும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலையில் மக்கள் கவலையை வெளியிட்டுள்ளனர். ஆண்டின் தொடக்கத்தில் பணவீக்கம் குறைந்தாலும் உணவுப் பொருட்களின் விலை தொடர்ந்து அதிகரிக்கும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். அத்துடன் ஊதியம் மற்றும் சமூக பாதுகாப்பில் ஏற்படும் மாற்றங்கள் செலவுகளையும் பாதிக்கலாம். கடந்த ஆண்டு வெண்ணெய் போன்ற சில பொருட்களின் விலைகள் மிக அதிகமாக இருந்தன. தற்போது அவை சிறிய அளவில் குறைந்துள்ளன. எனினும் ஜெர்மனியில் உணவு விலைகள் நிலையற்றதாகவே உள்ளன. இந்த நிலையில் இந்த ஆண்டு வாழ்க்கை செலவுகள் மீண்டும் உயரக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.
வெண்ணெய் மற்றும் பழச்சாறுகள் ஆகியவை மிகப்பெரிய விலை உயர்வை கொண்ட பொருட்களில் அடங்கும் என்று மத்திய புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் சுகாதார காப்பீட்டாளர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். சுகாதார காப்பீட்டில் குறைந்தபட்ச செலவின பகிர்வை அதிகரிக்க பாராளுமன்றம் முடிவு செய்துள்ளது. கழிக்கத்தக்கது என்பது காப்பீடு செய்யப்பட்டவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சுகாதார காப்பீட்டு நிறுவனம் செலவுகளை ஈடுகட்டுவதற்கு முன்பு தங்கள் சொந்த பாக்கெட்டிலிருந்து செலுத்த வேண்டிய தொகையாகும். சுவிட்சர்லாந்தில் தற்போது முன்னூறு பிராங்குகள் கழிக்கக்கூடிய குறைந்தபட்ச அளவு உள்ளது. சுமார் நாற்பத்தி நான்கு சதவீத மக்கள் இந்த தொகையில் காப்பீடு செய்துள்ளனர். இந்த குறைந்தபட்ச தொகையை அதிகரிக்க சுவிஸ் மக்கள் கட்சியின் முன்மொழிவுக்கு நாடாளுமன்றம் தற்போது ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த முடிவுக்கான காரணம் மருத்துவ செலவுகளில் கூர்மையான அதிகரிப்பு ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு மத்திய சுகாதார காப்பீட்டு சட்டம் நடைமுறைக்கு வந்ததிலிருந்து உடல்நல காப்பீட்டு செலவுகள் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. புதிய குறைந்தபட்ச விலக்கு எவ்வளவு என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. முந்தைய விவாதங்களில் புதிய வரம்பாக நானூறு அல்லது ஐநூறு பிராங்குகள் பரிந்துரைக்கப்பட்டன. வரும் கலந்தாய்வில் இறுதி முடிவு எடுக்கப்படும். துருக்கியில் ஆர்ப்பாட்டம், ஸ்தான்புல் மேயர் கைது செய்யப்பட்டதால் பதற்றம். துருக்கியில் பரவலாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. ஸ்தான்புல் மேயர் உக்ரேம் இமாமோக்லோவை காவல்துறையினர் தடுத்து வைத்ததை அடுத்து ஆர்ப்பாட்டங்கள் மூண்டன. அதிபர் தைப் எர்துவானின் தேர்தல் எதிரியாக கருதப்படும் இமாம் மோலோ ஊழல் குற்றங்களுக்காகவும் பயங்கரவாத குழுவுக்கு உதவியமைக்காகவும் கைது செய்யப்பட்டுள்ளார். தம் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை அவர் மறுத்துள்ளார். ஆர்ப்பாட்டங்களை நடத்துவோர் அவருக்கு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் காவல்துறையினருடன் மோதினர். இமாம் மோலோவின் கைது நடவடிக்கை அரசியல் நோக்கம் கொண்டது என்று அவரின் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். இமாம் மோலோ அதிபர் வேட்பாளராய் தெரிவு செய்யப்படுவதற்கு சில நாட்கள் முன்னதாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையம் மூடல். பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலையம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் மூடப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள துணை மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தினால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அதன்படி உள்ளூர் நேரப்படி நள்ளிரவு பனிரண்டு வரை விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. ஹீத்ரோ விமான நிலையம் பிரித்தானியாவின் மிகப்பெரிய விமான நிலையங்களில் ஒன்றாகும். இந்த விமான நிலையத்தில் ஒரு நாளைக்கு சுமார் ஆயிரத்து முன்னூறு தரை இறக்கங்கள் மற்றும் புறப்பாடுகள் இருப்பதாக அறிக்கைகள் கூறுகின்றன. ரஷ்ய விமான தளத்தை தாக்கி அழித்த உக்ரைன். உக்ரைன் வியாழக்கிழமை ட்ரோன்கள் மூலம் ஒரு பெரிய ரஷ்ய மூலோபாய குண்டுவீச்சு விமான நிலையத்தை தாக்கியது. இது போரின் முன்னணியில் இருந்து சுமார் எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பெரிய வெடிப்பு மற்றும் தீயை ஏற்படுத்தியது என்று ரஷ்ய மற்றும் உக்ரைனிய அதிகாரிகள் கூறினர். ராய்டர்ஸ் மூலம் சரிபார்க்கப்பட்ட வீடியோக்கள் விமான நிலையத்திலிருந்து பரவும் ஒரு பெரிய வெடிப்பை காட்டியது.
அருகிலுள்ள குடிசைகளை சேதப்படுத்தியது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ரஷ்ய பிராந்தியங்களில் நூற்று முப்பத்தி இரண்டு உக்ரைனிய ட்ரோன்களை விமான பாதுகாப்பு சுட்டு வீழ்த்தியதாக கூறியது. மற்ற சரிபார்க்கப்பட்ட வீடியோக்கள் விடியற்காலையில் வானத்தில் ஒரு பெரிய புகை மூட்டம் மற்றும் கடுமையான தீயை காட்டியது. சோவியத் காலத்திலிருந்து வந்த எங்கல்ஸ் தளத்தில் ரஷ்யாவின் துபோலேவ் டியு நூற்று அறுபது அணுவாயுதங்களை சுமந்து செல்லும் கனரக மூலோபாய குண்டுவீச்சு விமானங்கள் உள்ளன. அவை அதிகாரப்பூர்வமற்ற முறையில் வெள்ளை அன்னங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சரடோவ் கவர்னர் ரோமன் புசர்கின் எங்கல்ஸ் நகரில் உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் நடந்து விமான நிலையத்தில் தீப்பிடித்ததாகவும் அருகிலுள்ள குடியிருப்பாளர்கள் வெளியேற்றப்பட்டதாகவும் கூறினார். அவர் குறிப்பாக எங்கல்ஸ் தளத்தை குறிப்பிடவில்லை, ஆனால் அது இந்த பகுதியில் உள்ள முக்கிய விமான நிலையமாகும். பத்தொன்பது மில்லியன் யூரோக்கள் வென்ற தந்தையும் மகள் கூட்டணி. தந்தையும் மகளும் இணைந்து லூடோ அதிர்ஷ்டலாப சீட்டிலிப்பில் பத்தொன்பது மில்லியன் யூரோக்களை வென்றுள்ளனர். பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி இடம்பெற்ற சீட்டிலிப்பில் மார்சை நகரைச் சேர்ந்த தந்தை மற்றும் மகள் இந்த தொகையை வென்றதாக லூடோ சீட்டிலிப்பின் தாய் நிறுவனமான எஃப்டிஜே தெரிவித்துள்ளது. அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை முகவர் ஒருவரை சந்தித்த இருவரும் தங்களுக்கு தோன்றிய இலக்கங்களை அழுத்தி ஒரு சீட்டினை பெற்றுக் கொண்டுள்ளனர். பின்னர் பிப்ரவரி இருபதாம் தேதி அன்று அவர்களுக்கான சீட்டிலிப்பு இடம்பெற்ற போது அவர்கள் தெரிவு செய்த இலக்கங்களுக்கு பத்தொன்பது மில்லியன் யூரோக்கள் பரிசு தொகை விழுந்துள்ளது. இந்த தந்தை மகள் கூட்டணி மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருப்பதாக எஃப்டிஜே அறிவித்தது.